Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் அவர் நீண்ட ஆயுளோடு வாழ இறைவனை பிரார்த்திக்கும் வகையில் நெல்லையப்பர் கோவிலில் மாவட்ட இணைச் செயலாளர் பகவதிராஜன் ஏற்பாட்டில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லையில் மாவட்ட இணைச் செயலாளர் பகவதிராஜன் ஏற்பாட்டில் ரஜினிகாந்த் அவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பானுசேகர், தளபதி முருகன், மாநகர செயற்குழு உறுப்பினர் போத்தீஸ் முத்து, நெல்லை மண்டல துணைச் செயலாளர் காந்திமதிநாதன், மண்டல செயற்குழு உறுப்பினர் இசக்கி, பாலை சோபா, முருகன் விக்னேஷ், சுந்தரம், கேடிசி நகர் கார்த்திக், முக்கூடல் கதிர் பாஷா உள்பட திருமுறை ஆசிரியர்கள் ஐயா வள்ளிநாயகம், ஆன்மீக அன்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கத்தேரை வடம் பிடித்து இழுத்து சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட இணைச் செயலாளர் பகவதிராஜன் சிறப்பாக செய்திருந்தார்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இல்லை, காலையில சார்ஜ் வேறு போடலையா, அணைஞ்சிட்டே இருக்கும்.